வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். அதாவது செக்ஸ் விஷயத்தில் இன்றைக்கும் பல ஆண்கள் வந்து குறைபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய ரிப்போர்ட் இன்னும் போயிட்டு தான் இருக்கு. அதாவது சொல்கிறாங்க, மனம் விட்டு பேசுகிறாங்க, என்னங்க எவ்வளவோ என்ன முன்புணர்வு செய்கிறேன், இருந்தாலும் என் பொண்டாட்டி வந்து தன் குறிய சுவைக்க கொடுக்கிறா, ஆனால் என் குறிய சுவைக்க மாட்டேங்கிறா அப்படின்னு ஒரு கணவன். இன்னொரு கணவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏங்க என் மனைவி என் குறிய சுவைக்கிறாங்க, ஆனா தன் குறிய சுவைக்க விட மாட்டேங்கிறா. பாருங்க எப்படிலாம் ஒரு ரிப்போர்ட் வரும். அப்புறம் சில பெண்கள் இருக்கிறாங்க, விந்துவை விழுங்கலாமா சாப்பிடலாமா அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பொதுவாக வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் வெட்க உணர்வோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஆனால் அது உடல் உறவில் வெளிப்படுத்தாதீர்கள், குறிப்பாக கணவன் முன்னால். உடல் உறவுக்கு போனீங்களா கதவை சாத்துறீங்க, மற்றபடி லைட் ஆஃப் பண்றீங்க. அதே நேரத்தில் எல்லாத்தையுமே காட்டுங்க. அதே நேரத்தில் இது கூடாது அது கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் உடல் உறவு எதுவுமே கிடையாது. அதாவது ரெண்டு மூணு பாயிண்டை தவிர பின் புற உறவு கூடாது, மாத விளக்கில் உறவு கூடாது, இந்த ரெண்டை தவிர வேறு எதுவுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால வந்து ஆண் தன்னுடைய கணவனுடைய குறையை சுவைக்கிறீங்களா, ஆண் உறுப்பை சுவைக்கிறீங்களா, உங்க உறுப்பையும் சுவைக்க கொடுங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதில் வந்து குடும்ப ஒரு மானம் போய்விடாது. அதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வ குத்தமும் ஆகாது. அதே மாதிரி பல பெண்கள் இருக்காங்க, தான் குறிய சுவைக்க கொடுப்பாங்க, ஆனால் கணவனுடைய ஆண் குறியை வந்து சுவைக்கவே மாட்டாங்க. ஐயோ வேணாமுங்க, அது மிகப்பெரிய ஒரு தெய்வ குத்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் பல பெண்கள் இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு தவறு இது. அதனால் இப்படிப்பட்ட பெண்கள் முதல்ல தங்களுடைய அந்த விஷயத்தை விட்டு வெளியே வந்து ஒரு விழிப்புணர்வுக்கு வாங்க. அப்பதான் வந்து ஆணுக்கு வந்து ஒரு இன்பமாக அமையும். ஆணை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, தன் குறியையும் பிறர் சுவைக்கணும், ஆண் பெண் குறியும் தான் சுவைக்கணும். ஆனால் பெண்ணை அப்படி இல்லை. ஆமாம், தான் குறிய சுவைக்க கொடுக்குறா. சில பேர் சில பெண்கள் வந்து தன் கணவனுடைய குறிய சுவைக்க கொடுக்குறாங்க, இவ்வளவுதான். மற்றபடி ஏதோ ஒன்று இப்படி இருந்தா அப்படி, அப்படி இருந்தா இப்படி. பல பெண்கள் அப்படிதான் தன் குறிய சுவைக்க கொடுக்கறது இல்ல, ஆண் குறிய சுவைக்காம விட்டுறாங்க. இது மிகப்பெரிய ஒரு தவறு. அதே நேரத்தில் விந்துவை சாப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி சமயத்தை உறவு கொள்ளக்கூடிய சமயத்துல, உச்சக்கட்டம் ஏற்படக்கூடிய சமயத்துல, இப்போ ஒரு பெண் ஆண் குறியை சுவைச்சிட்டு இருக்காங்க, பெண் வந்து டக்குன்னு உச்சக்கட்டம் வரைகிறான். ஆமா, வாய்க்குள்ள வந்து விந்து வெளியாயிருது. என்ன பண்ண முடியும்? உடனே கக்கி ஊரை கூட்டி ஆரவாரம் பண்ணி கூடவே கூட அந்த விந்தை அப்படியே சாப்பிடலாம், தப்பே கிடையாது. கொஞ்சம் ஆரம்பத்துல கொஞ்சம் அருகருப்பா இருக்கும், புரியுதுங்களா? ஏன் கபசுர குடின்னா குடிக்கலையா, அது மாதிரி தான். அது ஒரு வைத்தியமான ஒரு விஷயம்தான். ஆமா, அதனால வந்து இதெல்லாம் வந்து தவறே கிடையாது. இது ஒரு சக்தியான ஒரு விஷயம்தான். அது என்ன புரோட்டீன்ஸு கால்சியம் தான் அதிகமா இருக்கு விந்துல. அதனால விந்துவை சாப்பிடலாம்.